திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு கால் வந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னா இப்போ நான் கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
சி போலீஸ் ஸ்டேஷனில் இது நிறைய பேருக்கு இருக்கிற விஷயம் தான். ஈவன் அட்வொகேட்ஸ் கூட நிறைய நேரங்களில் கிளைண்ட்ஸை மிஸ்லீட் பண்ணுறாங்க இதுலெல்லாம், நீ போ கூப்பிட்டா போகாதீங்க அப்படின்னு. பட் போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி இடம், சரிங்களா? ஒருத்தர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி குற்றம் நடந்திருக்கு, இவர் என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸுக்கு எப்படி தெரியும் அது நடந்துதான் நடக்கலையான்னு? விசாரிச்சாகணும் இல்லையா? அப்போ எதிர் தரப்பினர் இவங்க தான். அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, கிளம்பி வாங்க விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பே பண்ணலை, நம்ம கிட்ட கரெக்டாக தான் இருக்குன்னா அந்த விசாரணைக்கு நம்ம ஒத்துழைக்கணும் இல்லையா? ஸோ இது விசாரணைக்கான அழைப்பு தான். ஒரு சாதாரண விசாரணைக்கான அழைப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடும்போது போய் நம்ம அந்த ஒத்துழைப்பை கொடுக்கறது தான் சரியான வகையில் இருக்கணும். ஆனால் இப்போ அது ஒரு ஹீனஸ் அஃபென்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது, இதில் வந்து என்னை ரிமாண்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயப்படுற பட்சத்தில் அவங்க வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன் போனால் என்னை திருப்பி அனுப்ப மாட்டாங்க, என்னை அப்படியே அங்கே ரிமாண்ட் பண்ணிடுவாங்கன்றதுனால போகிறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க. அந்த டைம்ல தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. என்னை ரிமாண்ட் பண்ணக்கூடாது, ஆனால் அவங்களோட விசாரணைக்கு நான் ஒத்துழைப்பு தரேன், நான் போய் அவங்க கேட்குற கேள்விகளுக்கான பதிலை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பெயில் கேட்பாங்க அவங்க. ஸோ பட் போலீஸ் கூப்பிட்டா போகிறது ஒரு சாதாரண விசாரணைக்கு தான் அப்படின்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும்.